நல்லா இருந்த விஜயும் நாசமா போன நாகையும் அப்படின்னு பேசலாம் தாங்க நினைச்சோம். சரி அப்படியே பேசிடலாம்னு முடிவெடுத்துட்டாங்க. வேற வழி இல்ல. விஜய் சார் சென்னையில இருந்து கிளம்பி திருச்சி ஏர்போர்ட் போய் இறங்கி அங்க இருந்து நாகைக்கு கிளம்பிட்டார். எதுக்கு? வாகை சூட. எதுக்கு வாகை சூட? ஏன்னா அவரோட கொடியிலேயே வாகை மலர்கள் வச்சிருக்கிறாரா, அதனால நாகையில வாகை சூட போயிட்டாரு. இவர் போன நேரமோ என்னன்னு தெரியல, அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் பகுத்தறிவாளர்களா மாறிட்டாங்க. கடவுள் இல்லை, ஒருவேளை கடவுள் இருந்தாலும் காம்பவுண்ட் செவர் இல்லை அப்படின்னு நினைச்சு காம்பவுண்ட் செவத்து மேல ஏறி நின்னு விஜய பார்த்தாங்க. இல்ல கடவுளை பார்த்தாங்க. கடவுளுக்கு பிடிச்சிருக்கு நீங்க எல்லாம் காம்பவுண்ட் வால் மேல ஏறுறது, ஆனா காம்பவுண்ட் வாலுக்கு பிடிக்கணும்ல. ஏன் அதுக்கும் பிடிச்சிருந்துச்சு, இப்படி மொத்தமா ஏறனா அதனால பிடிக்க முடியாம போயிருச்சு. ஆனா விஜய் தெளிவா சொல்றாரு, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் உடல் ஊனமற்றவர்கள், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் தண்ணி இல்லாதவங்க யாரும் இங்க வராதீங்க அப்படின்னு. குறிப்பா வயசானவங்க யாரும் வராதீங்க. ஏன்னா நான் பெருசா ஒரு வெங்காயமும் பேச போறது இல்ல, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்க ஏறி வந்து உங்களுக்கு ஏதாவது ஆகுது அப்படின்னு அவர் நல்ல இடத்துல சொல்றாரு. சோ விஜய் தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் யார வர சொல்றாரு அப்படின்னா, யாருக்கெல்லாம் மரம் ஏற தெரியுமோ அவங்களும், கரண்ட்னா பயமே இல்லாதவங்களும், அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டை உடைக்கிறதுக்கு ஒரு 50 பேரும், நீங்க என்ன பண்ணாலும் ஏறவே முடியாத என் பஸ் மேல ஏற முயற்சி பண்ற அந்த 50 பேரும், அப்புறம் என் வண்டியை சுத்தி சுத்தி வந்து சாகருக்குன்னே பிறந்திருக்கிற தற்கொலை படை தொண்டர்களும், அப்புறம் பரீட்சையில மார்க் வாங்கினதுக்கோ தன்னோட வாழ்க்கையில தான் பண்ண எந்த நல்லதுக்காகவும் ஆனந்த கண்ணீர் விடாத பெண்களும், ஜஸ்ட் விஜய் பார்த்துட்டாலே போதும் அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்னு கதறி அழுகிற பெண்கள், இவங்க மட்டும் அங்க வந்தா போதும் தான் சொல்றாரு அவரு. ஆனா விஜய் கட்சியில விஜய் சொல்றத ஒருத்தரும் கேக்குறது இல்ல, ஆனா இவங்க சொல்றத விஜயும் கேக்குறது இல்ல. அதான் ஆச்சரியமா இருக்கு. அந்த அந்த தற்குறி லிஸ்ட்ல ஒரு தற்குறி தான் நேத்து பேசியிருக்கிறான். அவன் பேரு பிரவீன் காந்தி. இது இந்து நாடாமாங்க. அதாவது விஜய் கட்சியை ஆதரிக்கிறேன்னு சொல்ற விஜய் கட்சியில இருக்கிற ஒருத்தர் சொல்றான், இந்தியாவினுடைய செக்யூலரிசத்துக்கே எதிரா ஒருத்தன் பேசிட்டு இருக்கான். நீ யாருறான்னு கேட்டா நான் தான் தவெகவின் தற்குறி அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறான். நீ மட்டும் தான் தற்குறியா இல்ல உன் தலைவனும் தற்குறியான்னு கேட்டா அவனை பத்தி என்கிட்ட ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறான். சோ இந்த கட்சியை பொறுத்த அளவுக்கு ரெண்டே விஷயத்தை இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தலைவன் சொல்றத கேட்காத தொண்டர்களும், தொண்டர்களை பத்தி கவலையே படாத ஒரு தலைவரும், இப்படி இந்த மாதிரியான ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துற கட்சி பேரு தான் தா வே கா. தாந்தோணித்தனமா வெல்லாத கட்சி, அந்த கட்சி பேரு தான் தா வே கா. அந்த கட்சி ஆதரிச்சு பேசுறாங்கல்ல, அதுல ஒருத்த கூட அந்த கட்சியினுடைய பிலாசபர்ஸ பத்தி பேசுனதே கிடையாது. இப்ப வரைக்கும் அஞ்சுகம் அம்மையார பத்தி ஒரு ஆளும் பேசுனது இல்ல. அம்பேத்கரை பத்தி, பெரியார பத்தி, ஏன் இப்ப புதுசா சேர்த்தி இருக்கிற அண்ணாவை பத்தி கூட யாரும் பேசுனது இல்ல. இவங்க இஷ்டத்துக்கு தவெக தவெக தவெக, அதை தாண்டி அடுத்த வார்த்தைன்னு வரவே மாட்டேங்குது. சரி, ரசிகர்கள் தான் இப்படி அப்படின்னா தலைவரா அதுக்கும் மேல. போலீஸ் அவர் கைய இப்படி வச்சுதான் பேச சொல்லுச்சாமா. அப்ப அப்படியே பேசிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அதுக்கு மேல பேசுற? ஏன் இப்படியே வச்சு பேச சொல்றாங்கன்னா, நீ இப்படி கைய தூக்கிட்டேன்னா உடனே மரத்து மேல ஒரு 5-6 பேர் ஏறி கீழே விழுந்து அடிபட்டுக்கிறாங்க. ஆனா அதை கூட விடுங்க, இப்படி போலீஸ் போடுற எல்லா கண்டிஷன்ஸும் உன் கட்சியை காப்பாத்துறதுக்காக தான். இந்த tamilnadu அரசும் tamilnadu காவல்துறையும் உன் கட்சியும் உன்னையும் காப்பாத்துறதுக்கு தான் இத்தனை கண்டிஷன் போடுறாங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க ஒரு நாளும் ரோட்ல இறங்கி நடக்க மாட்டீங்க. உங்க தொண்டர்கள் ஒரு நாளும் ரோட்ல நடக்க மாட்டாங்க. இதை விட ரொம்ப முக்கியம், நீங்க பத்திரிகையாளரை பார்க்கவே மாட்டீங்க. நானும் விஜய் மாதிரியே பேசலாம்னு நினைச்சிருக்கேன். ஒரு 2-3 பஞ்சு டைலாக் பேசலாமா? நீ பத்திரிகையாளரை பார்க்கவே மாட்டாய், உங்க தொண்டர்கள் அது பத்திரிகையாளர்னே மதிக்க மாட்டாங்க. அவரு பேசுனா இவனுங்க ஆடுறானுங்க. அதுவும் எப்படி ஆடுறாங்க, ஏதோ மாலைய போடுற மாதிரி கட்சி தொண்டை தூக்கி தோல்ல போட்டு நீயே எங்க கூட வந்து ஆடுங்கிறாங்க. எதுக்காக இங்க கேமராவை வச்சு அறிவா பேசிட்டு இருக்க? நீங்க எல்லாம் யாரும் அறிவா பேசக்கூடாது, எங்க கட்சியே தற்குறி கட்சி தான், வா வந்து ஆடு அப்படிங்கிறாங்க. அதே ரிப்போர்ட்டர்ஸ் உங்ககிட்ட மயக்க நீட்டினா அப்படியே ஸ்லோ மோஷன்ல தலையை திருப்புறீங்க, கண்ணாடி அப்படியே ஸ்லோ மோஷன்ல மூடுது. ஒரு நாளும் உங்க கட்சி தொண்டர்கள் அறிவா பேசி நீங்களே பாத்திருக்க மாட்டீங்க. அட உங்களையும் சேர்த்தி தான் விஜய் சொல்றேன். நாகை மாவட்டத்துக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு, அவரு பேரு ஆளூர் ஷானவாஸ். அவரோட மாவட்டத்துக்கு போய் தான் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு வந்திருக்கீங்க. அதுக்குத்தான் அவரு உனக்கு எங்க மாவட்டத்தை பத்தி ஒண்ணும் தெரியாது, நான் வந்து ரிப்போர்ட் தரேங்கிறாரு. நான் அந்த மாவட்டத்தினுடைய மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, நான் இந்த மாவட்டத்துக்கு இந்த 5 வருஷத்துல செஞ்ச டீட்டெயில்ஸ மொத்தமா குடுக்கறேங்கிறாரு. ஒன்னா அதை கேட்டு வாங்கியாவது பேசியிருக்கலாம், இல்ல இத பத்தி பேசாம கூட போயிருக்கலாம். சரி, என்ன பண்றது, உனக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சனி புடிச்சிருக்குது, புடிச்ச சனி விடுமா? உடனே நீ என்ன மூட நம்பிக்கையில பேசுறியா அப்படின்லாம் கேட்டு வராதீங்க. விஜய் திங்கக்கிழமை பேசினாலும் அவருக்கு சனி பிடிக்கதான் செஞ்சிருக்கும். ஏன்னா விஜயோட சனிக்கு நாள் கிழமையெல்லாம் கிடையாது. அவங்களோட தம்பிகளுக்கு, சாரி ரசிகர்களுக்கும் அதேதான். விஜய் அவர்களே, நீங்க அரசியல் கட்சி தான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களை நம்ப வைக்கிறதுக்கே நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. நீங்க தமிழ்நாட்டை வெல்றது, இந்தியா வெல்றது, இந்த உலகத்தையே வெல்றது, இதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். எந்த பவுன்சர்ஸும் உங்களை சுத்தி வராம ரோட்ல இறங்கி ஒரு 10 அடி நடந்துருங்க. சுதந்திரமாக சுயமரியாதையோட நடந்துருங்கன்னு சொல்ல வரேன். அப்படி நீங்க நடந்து வரப்போ உங்க ரசிகர்கள், சாரி, உங்க தொண்டர்கள் உங்க கூடவே நடந்து வரணும். இந்த ரெண்டும் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்குதான் நீங்க கட்சி தலைவரா மாறி இருக்கீங்கன்னு நம்பலாம். அது வரைக்கும் நீங்க ஒரு முட்டா நட்சத்திரம், இவங்க முட்டா ரசிகர்கள். இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா மக்களுக்கு தான் பாதிப்பு. அதையும் தாண்டி இது ரெண்டுகளுக்கே பெரிய பாதிப்பு. முதல்ல நீங்களும் உங்க ரசிகர்களும் ஒன்னா சேர்ந்து தலைவராகவும் தொண்டர்களாகவும் மாறி நல்ல அரசியல் கட்சிய ஆரம்பிங்க. அது வரைக்கும் நீங்க இப்படி பொது வெளியில வந்து பேசுறத நிறுத்திக்கிறது உங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு உண்மை எது பொய் எது உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எழுதி கொடுக்கிறவன் வேற, அவனுமே எதுவும் தெரியாம தான் உட்கார்ந்துருக்கிறான். ஏன்னா உங்களுக்கு எழுதி கொடுக்குறான் பாத்தீங்களா, அவன் உங்களை அறிவாளின்னு நினைச்சு வேற எழுதி கொடுத்துருக்கிறான். உங்களுக்கு எழுதி கொடுக்கறத அப்படியே படிக்கிற நீங்க அறிவாளின்னு அவன் நினைக்கிறானா, அவன் எவ்வளவு பெரிய அறிவாளின்னு யோசிச்சுக்கோங்க. அதனால நீங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து டிஸ்கஷன் போட்டு இனிமேல் நாளையில இருந்து நான் வந்து தனியாவே ரோட்ல நடந்து வருவேன், கூட என் தொண்டர்கள் தொண்டர்களா நடந்து வருவாங்க, யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கைக்கு வாங்க. இந்த ஒரு நம்பிக்கை எப்ப உங்களுக்கு வருதோ, இப்படி ஒரு நல்ல தொண்டர்கள் இருக்காங்கிற உங்களுக்கு நம்பிக்கை எப்ப வருதோ அன்னைக்கு நீங்க ஒரு நல்ல இயக்கமாக, அது அரசியல் இயக்கமாக மக்களுக்கு வேண்டி பேசவாங்க. அப்படிப்பட்ட விஜய வரவேற்கிறதுக்கு நாங்கெல்லாம் மகிழ்ச்சியோட இருக்கோம். அதுவும் வெறும் மகிழ்ச்சியோட இல்ல, புன்னகையோட இருக்கோம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.